Saregamapa நிகழ்வில் அரங்கத்தை அலற வைத்த போட்டியாளர் வித்யாசாகர் அதை பார்த்து கண்ணீர் விட்டார். Saregamapa போட்டியில் அருண் உணர்வுபூர்வமாக பாடலை பாட இசை அமைப்பாளர் வித்யாசாகர் கண்ணீர் விட்ட தருணம் மிகவும் நெகிழ்ச்சியான ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கியிருந்தது. இது ரசிகர்களை பெரிதும் கவர்ந்திருந்தது. பிரபல இசை அமைப்பாளராக மெலோடி கிங் என்று புகழ்பெற்ற வித்யாசாகர் அவர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சிறப்பு வாரமாக இந்த வாரம் பார்க்கப்பட்டது. இந்த வாரத்தில் Saregamapa நிகழ்ச்சி மக்கள் விரும்பி பார்க்கும் ஒரு நிகழ்ச்சியாக ஒவ்வொரு வாரமும் அமைந்திருப்பதாக பல ரசிகர்கள் கூறுகின்றார்கள். மொத்தமாக 26 போட்டியாளர்களுடன் தொடங்கிய இந்த நிகழ்ச்சி தற்பொழுது 23 போட்டியாளர்களுடன் பிரபல்யம் பெற்று வருகின்றது. ஒவ்வொரு வாரமும் போட்டியாளர்கள் அந்த போட்டியில் சிறப்பாக பாடாவிட்டால் அந்த போட்டியை விட்டு அவர்கள் விலகி செல்ல வேண்டிய சந்தர்ப்பமும் ஏற்படுகின்றது. அது ஒரு துக்ககரமான சம்பவமாக இருந்தாலும் காலத்தால் கட்டாயம் அது செய்தால்தான் வெற்றியாளர்களை இனம் கண்டுகொள்ள முடியும். அந்த அளவுக்கு Saregamapa நிகழ்ச்சி திறம்பட வியூகத்தை வகுத்து எதிர்கால சந்ததிக்கு நல்ல ஒரு சரித்திரம் அமைத்து கொடுக்கின்றது என்றால் அது மிகையாகாது. ஆகவே இவ்வாறான Saregamapa நிகழ்ச்சியின் தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு LIFE தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள்.